இந்த வாசிக்கிறத நாங்கள் W W dot Dmk dot in அப்படிங்கிற இணைய பக்கத்துல திமுக என்னென்ன செஞ்சு செய்யலை அப்படிங்கிறத எடுத்தாலே தெரிஞ்சு போயிடும், எல் எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிடும். இதை உட்காந்து வாசிக்கிறதுக்கு ஒரு கட்சி, அதுக்கு ஒரு தலைவர். சரி, அவர் வாசிக்கிறார், சரி என்ன செய்ய போறாரு அப்படின்னு கேட்டா, நம்ம எல்லாமே பக்கா பிராக்டிக்கல் தாங்க. எது சாத்தியமோ அதை செய்வோம். எது சாத்தியம்? இதைத்தான் நாங்கள் சொல்றதை தான் செய்வோம், செய்யறதை தான் சொல்லுவோம். அவங்க இவர் எது சாத்தியமோ அதை செய்வேன். என்னையா செய்வேன்? எது சாத்தியமோ அதை செய்வேன். எப்போ பணத்தை தருவேன்? பணம் வரும்போது தருவேன். எப்போ வரும்? தரும்போது வரும். அதுதான் இது. எது சாத்தியமோ அதை செய்வேன். எது சாத்தியம்? எது சாத் எது செய்ய முடியுமோ அது சாத்தியம். என்னடா இது? பத்திரிகையாளர் கேள்வி கேட்டு இவர் பதில் சொல்லணும். பத்திரிகையாளர் வந்து நீங்கள் வந்து தேர்தலில் வந்து நிற்கிறீங்க, உங்களுக்கு வந்து பணத்தாசை இல்லையா, தேர்தலை வச்சு சம்பாதிப்பேன்னு கேட்டால், எனக்கு பணத்தாசைலாம் இல்லைங்க, நான் இது வரைக்கும் நிறைய சம்பாதிச்சிட்டேன், எனக்கு தேர்தலை வச்சு தான் சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை, அரசியல் வச்சு சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை அப்படின்னு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டால் சொன்னால் பதில் பரவாயில்ல. மக்கள் கேள்வி கேட்டு பதில் சொன்னால் பரவாயில்ல, அவரே கேள்வி கேட்டு அவரே பதில். ஏங்க நான் வந்து என்ன அரசியலுக்காக வந்திருக்கேன், நான் என்ன பணம் சம்பாதிக்க வந்திருக்கேன், நான் எல்லா பணத்தையும் பார்த்துட்டேன், எவ்வளோ பொருளை செல்வத்தை பார்த்துட்டேன், இனி எனக்கு சம்பாதிக்கிற அவசியம் இல்லை, ஆனால் இது எல்லாத்தையும் கொடுத்த உங்களுக்கு ஏதாவது செய்யணும் இல்லையா, அதுக்காக தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கேன். ஏதாவது செய்யணுமா இல்லையான்னா, என்னமோ காமராஜர் மாதிரி இவர் வந்து பணமே சம்பாதிக்க மாதிரியும் எளிமையான வாழ்க்கையை வாழ்கிற மாதிரியும் அதை எல்லாத்தையும் விட்டுப்புட்டு இந்த முத்து படத்தில் ரஜினிகாந்த் வந்து இந்த மாளிகையெல்லாம் ரகுவரன் எழுதி கொடுத்துட்டு நடந்து வருவார்ல போட்ட சட்டையோட, அது மாதிரி போட்ட சட்டையோட இவர் கிளம்பி வர்ற மாதிரியும், பாகுபலி படத்தில் எல்லாத்தையும் விட்டு விட்டு மக்களுக்கு வந்தானையா வந்தானையா அப்படின்னு பாட்டு இவருக்கு. இவர் என்னமோ எல்லாத்தையும் அந்த நான் பெரிய மன்னர் பரம்பரை இவர், சோழ பரம்பரை, எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களோட மக்களை இறங்கி வராராம். இன்னைக்கும் சொகுசு வீட்டில், சொகுசு பேருந்தில், சொகுசு காரில், பிரைவேட் ஜெட்டில் வாழ்ந்துக்கிட்டு இவர் எல்லாத்தையும் விட்டு விட்டு மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்காராமா.